Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய ஒருகூட்டுப்பறவைகள், அத்தியாயம் நாற்பத்தி மூன்று. என்ன நடக்குதுங்க? குரல் கேட்டு தருணும் சுவாதியும் திகைத்து நிமிர்ந்து பார்க்க அங்கே கைகளை இடுப்பில் வைத்து இருவரையும் முறைத்தவாறு நின்றிருந்தாள் அன்விதா. தருண் அவளை கண்டு சின்னதாக புன்னகைக்க சுவாதியோ பயந்து விட்டாள். ஏற்கனவே தருணும் அன்விதாவும் விரும்புகிறார்களோ என்ற சந்தேகத்தோடு இருப்பவள் இப்பொழுது அவனோடு இவ்வளவு நெருக்கமாக தான் இருப்பதை பார்த்தால் தன் தோழி என்ன நினைப்பாள் என்று மனதிற்குள் படபடவென ஒரு உணர்வு அவளை ஆட்டுவித்தது. என்ன சொல்வது என்ன செய்வது என்று புரியாமல் சட்டென்று நாற்காலியில் இருந்து எழுந்து அவனிடம் இருந்து விலகி நின்றாள். அவள் எழுந்த வேகத்தில் கிட்டார் கீழே விழப்போக தருண் சுதாரித்து அதனை பிடிக்கும் முன் ஏய் என்றவாறே வேகமாக வந்து அதனை பிடித்தாள் அன்விதா. பைத்தியம், எதுக்குடி கீழே விட்ட? விழுந்திருந்தா உடஞ்சிருக்கும். மற்றவங்க பொருளை இப்படிதான் கவனம் இல்லாம ஹேண்டில் பண்ணுவியா? அறிவு இருக்கா உனக்கு? கையில வச்சிருக்கிறத பிடிக்க கூட முடியாத அளவுக்கு எங்க ஞாபகத்தை வச்சிருக்க என்று திட்டிக்கொண்டே இருக்க, அன்வி போதும் நிறுத்து என்றான் தருண். இல்ல தருண், நான் என்ன சொல்றேன்னு. அவள் மீண்டும் ஆரம்பிக்கும் போதே, அம்மா தாயே, நீ பேசுறது மட்டும்தான் லென்த்தியா இருக்கும்னு நினைச்சேன், திட்டுறது கூட இப்படிதானா என்று சொல்லி சிரித்தான். அவனை முறைத்து விட்டு திரும்பி சுவாதியையும் முறைத்தாள். இன்னும் அவள் தன்னிலை மீள முடியாமல் மனதில் ஒருவித நடுக்கத்தோடு நின்றிருக்க அவள் தோளை பிடித்து உலுக்கி, சுவாதி, ஏய் என்னடியாச்சு, ஏன் இப்படி இருக்க என்றாள் வேகமாக. அப்போதுதான் தன்னிலை உணர்ந்தவள் ஆ என்று விழித்தாள். அறிவிருக்காடி உனக்கு? மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாளா என்று மனதிற்குள் எண்ணியவன், அதுதான் திட்டிட்ட இல்ல, இன்னும் என்ன என்றான் கொஞ்சம் அதட்டலாக. நீ இரு தருண், இது வேற விஷயம். என்ன ஆச்சு என்றாள் சுவாதி கொஞ்சம் பயத்தோடு. எங்க போறேன்னு சொல்லிட்டு வர மாட்டியா? உன்னை தேடி நான் நாய் மாதிரி அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். எதுக்குடி தேடுற? ஃபோன் பண்ணி கேட்க வேண்டியது தானே என்றவளை இன்னும் தீயாக முறைத்தாள். என் ஃபோன் எங்கடி? அப்போதுதான் ஞாபகம் வந்தவள் ஐயையோ என்று தன் தலையில் அடித்து கொண்டாள். அன்விதாவின் செல்போனும் அவள் பையில்தான் இருந்தது. சாரிடி, அதுக்குள்ள பிராக்டிஸ் முடியும்னு எனக்கு எப்படி தெரியும் என்றாள் பாவமாக முகத்தை வைத்து. பிராக்டிஸ் இன்னும் முடியலடி என்றவள் அங்கிருந்த ஒரு நாற்காலியை இழுத்து போட்டு அமர்ந்தாள். அப்புறம் ஏன் வந்த? காலில் காயமாயிடுச்சு. ஐயையோ, இருவரும் பதறினர். ஐயையோ எதுக்கு? வெறும் ஓ மட்டும் போதும். எதுக்கு ரெண்டு பேருக்கும் இவ்வளோ பெரிய ரியாக்ஷன்? இந்த மாதிரி நிறைய ஆகியிருக்கு. ஆக்சுவலாக எனக்கு வலிக்க கூட இல்லை. சொன்னால் கோச் தான் கேட்கவே இல்லை. போய் ரெஸ்ட் எடுத்துட்டு காலையில் வான்னு சொல்லிட்டாரு. நானும் அவர்கிட்ட பிடிவாதமாக இருக்கலாம்னு தான் நினச்சேன். ஆனால் நீ பாவம்னு உனக்காக வந்தேன் பாத்தியா, என்ன இப்படி அலைய விட்டுட்ட?
சாரி சாரிடி என்று அவள் கன்னம் பற்றி கொஞ்சினாள் சுவாதி. சரிவிடு, வா போகலாம் என்று விட்டு எழப்போனாள் அன்விதா. சுவாதி நகரு என்றான் தருண். அவள் நகர அன்விதாவின் முன் மண்டியிட்டு அமர்ந்தான் தருண். அப்போதுதான் அவன் கையில் இருந்த ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸை இருவரும் கவனித்தார்கள். எங்க காயம் என்றான். ஆ நோ தருண், it's okay என்றாள் அன்விதா. இரு, இப்போ என்ன வீட்டுக்கா போக போற? ஹாஸ்டலுக்கு தானே. அங்க யார் உன்னோட காயத்துக்கு மருந்தெல்லாம் வைப்பா? நீயே தானே பார்த்துக்கணும். இந்த அம்மாவுக்கு தூங்கவே நேரம் சரியா இருக்கும், கரெக்டா என்றான் தருண் சுவாதியை பார்த்து சிரித்து கொண்டே. கரெக்டா சொன்ன தருண் என்றாள் அன்விதாவும் அவனோடு சிரித்து. அவளோ சிரிக்காமல் இருவரையும் பார்த்து கொண்டு இருந்தாள். அன்விதா முட்டியின் மேல் வரை இருக்கும் ஸ்போர்ட்ஸ் ஷார்ட்ஸ் அணிந்திருக்க இயல்பாக அவள் காலை எடுத்து தன் தொடையின் மேல் வைத்து அதில் மருந்து வைத்து கொண்டிருந்தான் தருண். அவன் பார்வையில் எந்த கல்மிஷமும் இல்லை. அன்விதாவும் அதை பற்றியெல்லாம் யோசிக்காமல் இயல்பாகவே அவனோடு பேசிக்கொண்டு இருந்தாள். இமைக்க மறந்து இருவரையும் பார்த்து கொண்டிருந்தவள் மனதில் இன்னும் குழப்பம் ஏறி போனது. இவர்கள் இருவருக்கும் நடுவில் இருப்பது என்ன என்று எவ்வளவு யோசித்தும் அவளுக்கு புரியவில்லை. சிறிய காயம்தான். அதற்கு மருந்தை வைத்தவன் அதை சுற்றி ரத்தம் கட்டியிருக்க அதற்கு ஒத்தடம் வைக்க ஆரம்பித்தான். என்றாள் வலியில். கொஞ்சம் பொறுத்துக்கோ, ஒத்தடம் கொடுத்தாதானே வீக்கம் குறையும். நாளைக்கு திரும்பவும் பிராக்டிஸ் பண்ண வேண்டாமா என்றான். நாற்காலியில் சாய்ந்து கண்களை மூடி அமர்ந்து வலியை பொறுத்து கொள்ள முயற்சி செய்து கொண்டிருந்தாள் அன்விதா. அப்பொழுது யாரோ கைகள் தட்டும் சத்தம் கேட்க திகைத்து விழிகள் திறந்து பார்த்தாள். சுதன், ரிஷி, உதயா மூவரும் வந்து கொண்டு இருந்தனர். சூப்பர் சூப்பர் என்றான் உதயா கையை தட்டிக்கொண்டே. அன்விதா அவனை ஆழமான பார்வை பார்க்க தருணோ அவனை கண்டுகொள்ளவே இல்லை. தன்னுடைய முதல் கடமையே இதுதான் என்பது போல் அவளுக்கு ஒத்தடம் கொடுத்து கொண்டு இருந்தான். அவர்கள் பேச்சையெல்லாம் காதில் போட்டுக்கொள்ளவே இல்லை. சிறிது நேரம் உதயா பேசியும் இருவரிடமும் எந்த எதிர்வினையும் இல்லை. அதில் வெகுவாக கோபம் கொண்டான் அவன். சுதன் சுவாதியிடம் திரும்பி, இவங்க ரெண்டு பேருக்கும் நீ என்ன காவலா என்றான் கிண்டலாக. டேய் என்று அவன் முதுகில் ஒரு அடி வைத்தான் ரிஷி. அவங்க ரெண்டு பேரை பேசணும்னா பேசு, இவளை எதுக்குடா இழுக்கிற என்று கோபமாக சொல்லிவிட்டு சுவாதியை பார்த்து இளித்தான். சிப்ப என்று விட்டு அவள் முகத்தை திருப்பிக் கொண்டாள். சிறிது நேரம் பொறுத்து பார்த்தவர்கள் அவர்கள் பேசிய எதற்கும் தருணிடமிருந்து பதில் இல்லாமல் போகவே உதயா வேகமாக அங்கிருந்து சென்றான். அவன் பின்னாலேயே மற்ற இருவரும் சென்று விட்டார்கள். செல்லும் முன் ரிஷி சுவாதியை பார்த்து பாய் என்று சிரித்துக்கொண்டே மெல்லிய குரலில் சொல்ல அவள் மற்றொரு பக்கம் முகத்தை திருப்பிக் கொண்டாள். அவர்கள் வெளியில் சென்றதும், தருண் ஏன்பா இப்படி பண்ற என்றாள் அன்விதா வருத்தத்தோடு. நிமிர்ந்து அவளை கோபமாக பார்த்தவன், உன் வேலையை மட்டும் நீ பாரு என்றான். இப்போ நீ எனக்கு பண்ணிக்கிட்டு இருக்கியே அது உன் வேலையா?
இதுவும் அதுவும் ஒன்றும் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே ஒன்று தான். எல்லா காயத்துக்கும் மருந்து இருக்கு தருண். ஒத்தடம் கொடுத்து முடித்துவிட்டு எழுந்தவன், எனக்கு எந்த மருந்தும் வேண்டாம், நீ ஒழுங்கா ராத்திரி இன்னொரு தடவை ஒத்தடம் கொடுத்துட்டு அப்புறமா தூங்கு என்று விட்டு தன் பொருட்களை பையில் எடுத்து வைக்க ஆரம்பித்தான். இங்க பாரேன், அவங்க பேசுனது எதுவும் அவங்க மனசுல இருந்து வந்தது இல்லப்பா. அவங்க அப்படி பேசுனா அதுக்காகவாச்சும் நீ அவங்க கிட்ட பேசுவ, சண்டை போடுவேன்னு அவங்க எதிர்பார்க்கறாங்க. அது எனக்கும் தெரியும். அதனால தான் மூணு பேரும் இப்போ உயிரோட இருக்காங்க. இல்லைனா இங்க நடந்திருக்கிறதே வேற. அப்புறம் ஏன் தருண் அவங்கள மன்னிச்சு விடலாம் இல்ல? அவன் அதற்கு பதில் அளிக்காமல், ரெண்டு பேரும் சீக்கிரம் கிளம்புங்க, சுவாதி அவளை கூட்டிட்டு போ என்று விட்டு அங்கிருந்து வேகமாக சென்று விட்டான். மிருணாளினி அனுப்பிய ஓவியத்தை பார்த்த ஆதியின் முகத்தில் இருந்த மகிழ்ச்சி மறைந்தது. அவளை உடனே அழைத்தான். அவள் கணினியில் வேலை செய்து கொண்டிருக்க செல்போன் சார்ஜரில் இருந்தது. அழைப்பு வரும் சத்தம் கேட்டதும் அவள் எழுந்து சென்று எடுக்க முற்பட அதற்குள் அங்கே வந்த நாயகி, இருடி நான் எடுத்து தரேன் என்று சொல்லிக்கொண்டே அதனை எடுத்தார். யார் அழைப்பது என்று பார்க்க அதில் ஆதி சார் என்று வந்தது. அதனையே உற்று பார்த்து கொண்டிருந்தார். அம்மா சீக்கிரம் எடுத்துக்கிட்டு வந்து கொடு, ஆதி சாரா இருக்க போறாரு. ஆமாண்டி, ஆதி சாருன்னு தான் போட்டிருக்கு. அப்போ சீக்கிரம் கொண்டு வா. அவள் பரபரப்பாக கேட்க யோசனையோடு அவளிடம் அதனை கொடுத்து விட்டு சென்று விட்டார். சொல்லுங்க சார், ஆர்ட் டிசைன் பார்த்தீங்களா? ம். உங்களுக்கு ஓகேவா? இல்லை மேடம். அவள் முகம் வாடிவிட்டது. உங்களுக்கு பிடிக்கலையா? அப்படி இல்லை மேடம், இதில் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணலாமா? அதுக்கு என்ன சார், என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, பண்ணிடலாம். இந்த மரம் எனக்கு பிடிச்சிருக்கு, ஆனால் இதில் இருந்து பறவைங்க எல்லாம் பறந்து போகிற மாதிரி வரைச்சி வரைஞ்சிருக்கீங்களே. ஆமாம், அதை அப்படியே மாற்றிடுங்க மேடம். புரியல. வெளியில இருந்து எல்லா பறவையும் மரத்துக்கு திரும்புகிற மாதிரி டிசைன் பண்ணுங்க. சரி சார், பண்ணிடலாம் என்றாள் உடனே. நீங்கள் என்ன நினச்சி இந்த கான்செப்ட் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் ஒரு ஓவியத்தில் கூட கூட்டில் இருக்கிற பறவை பிரிஞ்சு பறக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அவன் கூறியதில் இருந்த அர்த்தம் எல்லாம் அவளுக்கு புரியவில்லை. ஆனால் அவன் குரலில் மிக மெல்லியதாக வருத்தம் இழைந்தோட அதனை சரியாக கண்டு கொண்டு விட்டாள். சார் என்ன சார், எதுக்கு போய் இவ்வளவு எமோஷனல் ஆகுறீங்க? மாற்ற சொன்னா மாற்ற போறேன். ஏதோ தோணுச்சு அப்படி வரைஞ்சேன். இப்போ மாத்திட்டு உங்களுக்கு சென்ட் பண்றேன், ஓகேவான்னு பாருங்க என்றாள் வேகமாக. அவன் குரலில் ஒலித்த வருத்தத்தை களைவதில் அவளுக்கு ஏன்தான் அவ்வளவு சிரத்தையோ? அதை பற்றி இருவருமே யோசிக்கவில்லை. சிறிது நேரத்தில் அவன் கேட்டவாறு சரி செய்து அனுப்பி வைத்தாள். அதன் பிறகு நிம்மதியாக புன்னகைத்தான் ஆதி. இப்பொழுது அதனை பார்க்க அவன் மனம் நிறைந்து இருந்தது. அவள் மனதின் எண்ணங்களை ஓவியத்தில் அவள் பிரதிபலிக்க அவனின் ஆசைக்காக ஓவியத்தை மாற்றிவிட்டாள். ஆனால் நடைமுறை வாழ்க்கையில் சுலபமாக மாற்றிவிட முடியுமா? விதியின் விளையாட்டை அந்த கடவுள் அவர்களை ஆட வைக்காமல் விட்டுவிடுவாரா என்ன? தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.